அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். நாங்கள் இனிவரும் காலத்தில் ஸ்தாபிக்கப்படவுள்ள ஸ்ரீ சாயி சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது அன்னை மற்றும் நமது அனைவருடைய சத்குருவாக திகழ்கின்ற சிரடி பகவானுடைய பாத கமலத்தில் மானசீகமாக அமர்ந்து கொண்டு பகவானுடைய புனித வேத நூலில் அறிவுறுத்தப்பட்டுள்ள அனைத்து விதமான அற்புத அனுபவ மறைஞான விளக்க உரைகள், உபதேசம், பழமொழிகள் மேன்மேலும் தனிமனித ஆத்ம மேம்பாட்டிற்காக பகவான் அறிவுறுத்திய சுய விழிப்புணர்வு தியான போதனை முறைகள் எல்லாம் மிக ஆழமாக எங்களது மேற்கண்ட அனைத்து ஆடியோக்களிலும் பகிர்ந்து கொண்டு வருகின்றோம் எமது குழந்தைகளை. ஆகவே முடிந்தளவு ஆடியோக்களை கேட்டு அதில் பொதிந்திருக்க உட்கருத்துக்களை நீங்கள் உள்வாங்கினால் மிகச்சிறந்த ஒரு மனித வீராக உங்களை பண்படுத்திக் கொள்ள முடியும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நான் என்கின்ற அகந்தை அகங்காரமின்றி பகவான் கூறிய உபதேச மொழிகளை கேட்டு சாய் சரித்திர பாராயணத்தையும் மேற்கொள்ளுங்கள். கூடிய விரைவில் உங்களுடைய இலக்கை மிகச் சரியாக அடைய பகவானுடைய வழிகாட்டுதலும் சாய் சரித்திரமும் தன்னுடைய கருவிகள் மூலம் பகவான் அறிவுறுத்துகின்ற உபதேச மொழிகளும் உங்களை மேன்மேலும் ஒரு நல்ல பாதையில் பயணிக்க உறுதுணையாக அமையும் என்பதை நீங்கள் உள்ளத்தில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நமது குழந்தைகளை. இங்கே முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு பற்று என்பது என்ன, அந்த பற்றிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்வது எவ்வாறு, நமக்குள் திரையிட்டிருக்கும் அஞ்ஞானத்தை நீக்கி நம்மை நாமே பண்படுத்தி கொண்டு உயர்ந்த நிலையை அடைவது எவ்வாறு என்பதெல்லாம் என்று பகவான் அறிவுறுத்துகின்றார். அதனை பார்ப்போம். குருவின் வழியே எந்தனக்கு ஆதி ஆதி, குருவின் விழியே எந்தனக்கு தீபம் தீபம், குருவின் மொழியே எந்தனக்கு வேதம் வேதம், குருவின் பதமே எந்தனக்கு காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் சிரடி பகவானுடைய இருப்பத நிழலை முப்பதும் காப்பு காப்பு. எமது குழந்தைகளை இதனை ஆத்மார்த்தமாக கூறி வாருங்கள். தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாம செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. ஆகவே இவ்வாறாக பகவானுடைய உபதேச மொழிகளை கேட்டு அவரை கண்டு அவரோடு பிணைந்து கொண்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக திடமாக விசுவாசித்து உயர்ந்த ஒரு அன்பினால் பிணைந்து கொண்டீர்களேயானால் அது மிக எளிதாகவே நீங்கள் உங்களை ஒரு சிறந்த உயரிய தன்மைக்கு பண்படுத்திக் கொள்ள முடியும். ஏனெனில் இவ்வாறு இருக்கின்ற தன்னுடைய பக்தனிடம் பகவான் நீங்காத நிலை பெற்று அவனுக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்ய முனைப்போடு அவர் காத்து கொண்டிருக்கின்றார். ஆகவே நீங்கள் பகவானோடு ஆத்மார்த்தமாக ஆத்மார்த்தமாக பிணைந்திட முயற்சி எடுக்க வேண்டும் என்பது குழந்தைகளை. ஆகவே நீங்கள் இவ்வாறாக மனதில் எந்த ஒரு தன்மையும் இல்லாமல் அகங்காரமின்றி ஒரு சிறு குழந்தைகளாக தன்னுடைய தாயோடு ஒருங்கிணைந்து செல்ல செல்கின்ற ஒரு சிறு குழந்தையை போன்று நீங்கள் பகவானுடைய பாத கமலத்தில் உங்களுடைய அனைத்து ஆவல்களையும் இயக்கங்களையும் நோக்கத்தையும் இலக்கை நோக்கி அடையக்கூடிய அந்த செயல்பாட்டினையும் இணக்கமாக பேசி நீங்கள் கூறிவிட்டு அமைதியாக இருந்து பாருங்கள். பகவானே உங்களுக்குரிய சிறந்த பாதையை காண்பித்து அதில் எப்படி பயணிக்க வேண்டும் என்பதையும் மிக தீர்க்கமாக மிகச் சரியாக கணத்தில் மிக ஆழமாக அறிவுறுத்தி ஒரு உயர்ந்த மனிதனாக நம்மை வழிநடத்தி செல்ல பகவான் நம்மோடு இருந்து அவர் பணி செய்கின்றார். உங்களுடைய ஆத்மார்த்தமான அன்பினால் பகவானை நீங்கள் மிக ஆழமாக பிணைந்து கொண்டு அவர் காட்டிய வழியில் செல்ல நாம் முனைப்போடு இருக்க வேண்டும். எமது குழந்தைகளை பற்று என்பது என்ன என்பதை பகவான் இங்கே கூறுகின்றார். மனித நிலையில் அறியாமை என்னும் இருளில் இமையின் மையத்தை உணராத உயிர்கள் அகமான உள் சூழலையும் புறமான வெளி சூழலையும் ஈர்த்து வைத்துக் கொண்டு தனது வாழ்க்கையின் தன்மைகளுக்கு ஏற்ப பலவித அகங்காரங்களை உருவாக்கி செயல்படுகின்றனர். எமது குழந்தைகளை அகம் என்பது உள்ளத்தையும் இல்லத்தையும் குறிப்பிடுகின்றதல்லவா? தான் கற்றுக்கொண்ட விஷயங்கள் மற்றும் எனது சொந்தம் பந்தம் புத்தியில் செலுத்தி வெற்றி கண்ட சாதனைகள் என எதை தொட்டாலும் இது எனக்குரியது என்ற உணர்வு மேலிட இதுதான் சரி இதுதான் தவறு என்பதை தனக்குள் முன்னிறுத்தி கொண்டு அகங்காரம் என்பது என்னவென்றே தெரியாமல் உள்ளுக்குள் வைத்திருப்பார்கள் அல்லவா? அதே போல் புற உலகில் தனக்கான அடையாளமாக குடும்பம், பதவி, பணம், படிப்பு, அந்தஸ்து என ஒவ்வொன்றையும் தன்னுடைய தேவைகளை உருவாக்கி, இதை தன் தேவைகளாக அவர்களை உருவாக்கி அதில் ஒன்று குறைந்தாலும் வாழ்க்கையே முடிந்துவிட்டது போல் மாயையில் புதிய அகங்காரங்களை நோக்கி அவர்கள் தனக்குத்தானே உருவாக்குகின்றனர். இதுவே கடைநிலையில் பற்றாக மாறி அகத்திற்கும் புறத்திற்கும் இடையான அலக்கழிக்கப்பட்டு பரிதவிக்கும் தன்மையுடன் மனிதகுலம் தடுமாறுகின்றது. எமது குழந்தைகளை இவ்வாறாக பற்றுடன் உலவும் மனித உயிர்கள் இதிலிருந்து விடுபட ஞான சக்தியின் அஸ்திரம் என்னவென்றால், மனிதன் தன் அகத்துள்ளும் புறத்துள்ளும் உருவாக்கிய அனைத்து பற்றையும் ஒவ்வொன்றாக வெளிப்படுத்தி அது எத்தகைய அதிர்வை நமக்குள் உருவாக்கியுள்ளது என்று ஆராய்ந்து அதன் அதிர்வுக்குள் நமது ஆத்ம பறவையானது எந்த அளவிற்கு சிக்கியுள்ளது என்பதை உணர்ந்து நம்முடைய மேலாடையை களைவது போல் பற்றை கழற்றி விடுவித்துக் கொண்டு நம்முடைய ஆத்ம பறவையை சிறகை விரித்து சுதந்திரமாக பற்றிட அதை செய்ய வேண்டும். நம்முடைய ஆத்ம என்கின்ற பறவையானது மிக அதிகமான சுதந்திரத்தோடு அது இருக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். பற்று இல்லாமல் இருப்பது என்பது, அதாவது அறுப்பது என்பது அனைத்தையும் விடுத்து துறவு பூணுதல் அல்ல என்றும், அது தமது அகங்காரம் எது என்பதை உணர்ந்து ஏற்றுக்கொண்டு அதனுடன் நம்மை ஐக்கியப்படுத்தாமல் இசையுடன் வாழ்வதை மனித நிலையில் எதன் மீதும் பற்று வைத்தாலும் சக்தி நிலையானது கீழான தன்மையை நோக்கி அது வெளிப்படுத்துகின்றது என்று பகவான் கூறுகின்றார். அதாவது எது அகங்காரம் என்பது என்ன என்பதை உணர்ந்து அதனுடன் நம்மை ஐக்கியப்படுத்தாமல் இசையுடன் வாழ்வதை பற்று இல்லாமல் பற்றுவது என்று பகவான் கூறுகின்றார். அதாவது எந்த ஒரு உருவாக்கின அடையாளங்கள் அனைத்தும் தன்னையும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் கொடுக்கப்பட்ட வாய்ப்பு என கருதினால் அந்த அஸ்திரத்தை தவறாக பயன்படுத்த மாட்டோம் என்று பகவான் கூறுகின்றார். இது என்னுடையது, எனக்குரியது என்று நினைக்கும் போது அடுத்தவர்களை வீழ்த்துகின்ற நிலை ஏற்படுகின்றதல்லவா? இந்த அதிர்வு உலகமெங்கும் வியாபித்திருக்கின்றதல்லவா எமது குழந்தைகளை என்று பகவான் கேட்கின்றார். பற்றென்று எதனை பிடித்து வைத்திருக்கின்றீர்களோ அதை விடுகின்ற பட்சத்தில் உங்களுடைய ஆத்ம சக்தியானது பல மடங்கு வெளியேறுகின்றது, உள்ளே விட வெளியே வீறு கொண்டு எழுகின்றது. பார்த்தீர்களா? சக்தியின் ஆனந்த தாண்டவம் அனைத்தையும் ஒளிப்படுத்துகின்றது அல்லவா? இந்த பற்றில்லா வார்த்தை வாங்க சிரம் தாழ்த்தும் தன்மை மனித உயிர்களுக்குள் எழ வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். அதாவது இத்தகைய தன்மையில் ஜீவாத்மா பரமாத்மாவுடன் இணைந்து விட்டால் காலனும் தொடமாட்டான் என்பதை நீங்கள் கருத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றார். பரமாத்மாவும் விட்டுவிடாது என்கிறார் பகவான். ஆகவே திருமண பந்தமும் இத்தகைய நிலையில் வெளிப்பட வேண்டும் என்று பகவான் இங்கே அறிவுறுத்துகின்றார். உங்களுடைய பற்றென்று எதனை நீங்கள் பிடித்து வைத்திருக்கிறீர்களோ அதை விடுகின்ற பட்சத்தில் உங்களுடைய ஆத்ம சக்தியானது உள்ளே விட பல மடங்கு வெளியேறுகின்றதல்லவா? இதனை ஆழமாக கவனித்து நாம் அதை செயலாற்றிட முயல வேண்டும். மேலும் பகவான் கூறுகின்றார், மனித உயிர்கள் எவ்வாறு திரையிட்டிருக்கும் அஞ்ஞானத்தை நீக்கி இறைசக்தியினுடைய முழுமை ஆற்றலை உணர்வது எவ்வாறு என்று இங்கே பகவான் அறிவுறுத்துகின்றார். அதாவது திரையிட்டிருக்கும் அஞ்ஞானத்தை நீக்கி சக்தியினுடைய ஆற்றலை உணரும் தன்மையானது மனித உயிர்களுக்குள் எழ வேண்டும் என்று பகவான் இங்கே கூறுகின்றார். எவ்வாறு என்றால், பிறந்த குழந்தையைப் போல் பிரித்தறியாமல் ஆராயாமல் இருக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். அதாவது பிறந்த குழந்தையிடம் எதனையும் பிரித்தறியா தன்மை இருப்பதால் தான் அதனுடைய இருப்பு உயிர்ப்புடன் இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். காந்தத்தின் அருகில் இரும்பை கொண்டு சென்றால் அது இருப்பது போல மழலையினுடைய அருகில் செல்பவர்கள் மழலையால் முழுதுமாக ஈர்க்கப்படுகின்றனர் அல்லவா? குழந்தை வளர்ந்த பின் அதனிடம் உள்ள ஈர்ப்புத்தன்மை குறைகின்றது. அதன் ஒளியானது மிக ஆழமாக ஒளி பொருந்திய கண்களில் சோகம் தென்படுகின்றது அல்லவா? ஆகவே பகவான் கூறுகின்றார், உங்களுக்கு விதைக்கப்பட்ட விஷயங்களை, அதாவது நாம் மழலைக்குள் செலுத்தும் பொழுது அதனை உள்வாங்கும் மழலையினுடைய மனம் விழிப்படைகின்றது. மனம் என்ற கருவியை பிடித்து கொண்டு அனைத்தையும் அறிந்து அறிந்ததை புத்தியில் ஏற்றி தான் அனைத்தையும் வென்றிட முடியும் என்ற தன்மையை தனக்குள் தேக்கி வைத்துக் கொள்கின்றது. இதன் காரணமாகத்தான் செயல்படும் தன்மை வெளிவருகின்றது. நாம் செய்யும் செயலுக்குள் ஒரு பிடிப்பு ஏற்படும் பொழுது அதனுடன் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளும் தன்மை வந்துவிடுகின்றது அல்லவா எமது குழந்தைகளை என்று பகவான் கூறுகின்றார். மனிதர்கள் தான் செய்யும் செயலுடன் எப்பொழுது ஐக்கியமாகின்றார்களோ அந்த நொடியில் வினைப்பதிவு துவங்குகிறது. பதிந்த வினைப்பதிவுகள் இறையை உணர்வதற்கு தடையாக இருக்கின்றது. எமது குழந்தைகளை சற்று ஆழமாக உள்வாங்குங்கள். மனிதர்கள் எத்தகைய செயலில் ஈடுபடுகின்றார்களோ அதன் அதனை பொறுத்தே அவர்களுடைய தன்மையும் நடவடிக்கைகளும் மாறுபடுகின்றதல்லவா? நம்மை சுற்றியுள்ள மனித நிலைகளை உற்று நோக்கினால் உண்மை நிலை புரிகின்றது. எமது குழந்தைகளை மனித நிலையில் தன் புத்தியை திட்டு தீட்டுகின்றான். தீட்டியதை கொண்டு உயிரோவியம் வரைய முற்படுகின்றீர்கள். அவ்வோவியம் உயிர் பெறாது என உண்மையை உணராமலேயே அதனுடன் தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டு வாழ்க்கை நடத்துகிறீர்கள்.
இவ்வாறாக ஒரு விதமான வாழ்க்கை சுழற்சியில் ஓடும் பொழுது ஜெகத்தின் தன்மையை முழுமையாக உணராமல் தமது பயணத்தை முடித்து மிக விரைவில் அவன் தன்னுடைய வாழ்வினுடைய எல்லைக்கு வந்து கடைநிலை எல்லைக்கு வந்து வந்து விடுகின்றான். வெளி சூழலுக்குள் ஓடுகின்ற அனைத்து நிகழ்வுகளும் விழிப்புணர்வு இன்றி நடைபெறுவதால் தான் தனக்குள் திரையிட்டிருக்கும் அஞ்ஞானத்தை நீக்கும் வழியறியாமல் மீண்டும் மீண்டும் பிறவி சுழற்சிகள் சுழற்சிக்குள் அவன் வாழுகின்றான் என்று பகவான் கூறுகின்றார். மனிதர்கள் தான் வாழும் போதே தனக்குள் இறைவனுடைய அதிர்வை உணர எது தன்னை ஆட்கொண்டு ஆட்கொண்டுள்ளது என்பதையும் என்பதையும் எவற்றுடன் உங்களுடைய பிணைப்பு இருக்கின்றது என்பதையும் மிக கவனமாக விழிப்புணர்வோடு நீங்கள் பார்க்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். அதாவது மனிதர்கள் நீங்கள் வாழும் போதே தனக்குள் இறைவனுடைய அதிர்வை உணர எது தன்னை ஆட்கொண்டுள்ளது என்பதையும் எவற்றுடன் உங்களுடைய பிணைப்பு இருக்கின்றது என்பதையும் மிக ஆழமாக விழிப்புணர்வோடு பார்க்க முடிகின்றது என்றால் இவர்கள் உத்தமர்கள் என்று கூறுகின்றார். இந்த உத்தமர்கள் பிறப்பும் இறப்பும் இன்றி என்றும் நித்திய ஜீவனாய் வாழ்வார்கள். இவர்களிடம் கருணையும் அன்பும் மட்டுமே வெளிப்படுகின்றது. இதுவே ஞானத்தின் உயர்ந்த ஆன்மீகம் என்று கூறுகின்றார். இந்த கருணையும் அன்பும் வெளிப்பட நீங்கள் தான் காரணமாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். எந்த விஷயத்திலும் நீங்கள் அவசரப்படாமல் நம்பிக்கை பொறுமையோடு அமைதியாக பகவானுடைய பாத கமலத்தில் காத்திருந்தால் பகவானுடைய உபதேச மொழிகள் உங்களை வந்தடைந்து ஒரு மிகச்சிறிய சரியான ஒரு உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்று பகவான் பகவான் கூறுகின்றார். ஆகவே பகவான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளுக்கும் நன்றி கூறி சாயினில் வாழ்வோம், சாயியை பணிவோம், அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவனம் அனைவரும் துணையாக இருப்போம், துணிவாகவும் இருப்போம். இந்த மனித களத்தில் உண்மை, சத்தியம், நேர்மை, மனிதநேயத்தோடு வாழ்ந்து முடிந்தளவு உதவிகள் செய்து யாருக்கும் உபத்திரம் இல்லாமல் வஞ்சகமின்மை, புறங்குறுதல் இல்லாது நாம் வாழ்ந்தோமேனால் பகவானுடைய அனுகிரகம் ஆசியும் எளிதாக கிடைக்க வழியாகின்றது. ஆகவே அனைத்து உபதேச மொழிகளுக்கும் இதனை அறிவுறுத்திய சாயன்னைக்கு மீண்டும் மீண்டும் நன்றி கூறி சாயினில் வாழ்வோம், சாயியை பணிவோம், அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவனம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. Omsairam. அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
Sai Sai.